நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பலன். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த மாசத்தோட உங்க கஷ்டம் விலகியது. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஏன்னா கன்னி ராசி அன்பர்களோடு நெருங்கி பழகக்கூடிய ஒருவன். கன்னி ராசியில நிறைய தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் நிறைய விவசாய பெருமக்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தென்னந்தோப்பு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா தென்னந்தோப்புகள் வச்சுக்க, நாகர்கோவில் சைடு, கன்னியாகுமரி சைடு, இந்த பக்கம் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் சைடு, இப்போ விவசாய பெருமக்கள். அப்போ சின்ன சின்ன விவசாய பெருமக்கள் இருந்து பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள். கன்னிராசியில தான் நிறைய அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கக்கூடியவங்க, ஒரு director, chairmans, secretary, finance department இருக்கக்கூடியவங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க, அதே போல் பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, நிறைய நிறைய அரசு அதிகாரிகள், அதே போல் உள்நாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள். அப்போ எப்படி இவ்வளோ கன்னிராசி என்பர்கள்னா, அந்த அளவுக்கு கன்னிராசி என்பர்கள் யாராக இருந்தாலும், குறிப்பாக அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், உயர் பொறுப்புகள், ஹையர் பொசிஷன்ல நல்லா ரேங்க்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், கன்னி ராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு படாத கஷ்டங்கள் கடந்த ஒரு 2-3 மாசமா பெரிய பெரிய பிரச்சனைகள். ஒண்ணுமே இல்லாத சாதாரண ஒரு விஷயமா இருக்கும், அது அவங்க இமேஜையே ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கும். குறிப்பா எதிரிகளுடைய தொந்தரவுகள். இன்னும் கூட நான் ஒன்று சொல்லணே, கன்னிராசி என்பர்களே, யாருடைய பிறப்பு ஜாதகத்தில் எல்லாம் சந்திரன் ராகு அல்லது சந்திரன் கேது அல்லது சனி, இது கன்னி ராசியில் இருக்கோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கன்னி ராசி என்பர்கள் மனம் திறந்து பேசுவது கடினம். மனசு விட்டு அவங்க கஷ்டத்தை வெளியில சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பாங்க, ஒரு நல்ல சமுதாயத்துல ஒரு நல்ல பேர் எடுத்தவங்களா இருப்பாங்க. ஓ அவராங்க, அவர் ரொம்ப நல்லவரங்களாச்சுங்க, அவங்க பெரிய ஆளுங்க அவரு, அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க கஷ்டத்தை போய் வெளியில கூட சொல்ல முடியாது.
அப்படியெல்லாம் பேர் புகழ் பெற்ற கன்னிராசி என்பர்களே, இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்கள் நிறைய ஏமாந்துருப்பீங்க. ஏமாற்றம்னா கொஞ்சம் நஞ்சமாலாம் கிடையாது, நிறைய ஏமாற்றங்கள், நம்பிக்கையா இருந்திருப்பீங்க. இது நமக்கு தான், இதை ஒன்றும் தப்பு நடக்காது அப்படின்னா நம்பிக்கையா இருந்திருப்பீங்க. அது மாதிரிலாம் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாசத்திலிருந்து வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு, கவலை வேண்டாம். அப்ப கடந்த மாதங்கள்ல ஏன் அப்படி நடந்தது? நான் தான் சொன்னேன், யாரெல்லாம் கன்னி ராசியா இருந்தாலும் ராசியில சந்திரன் இருக்கும் கன்னியில, அது கூட சனி பகவானோ ராகுவோ கேதுவோ இருக்குமே ஆனால் ஒரு ரிஜிஸ்டர் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டாம்ப் போட்டு வச்சுக்கோங்க, நிச்சயமா இவங்க ஒரு சிக்கலை மாட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்த அடுத்த அடுத்து ஒவ்வொரு நாள் போறதும் ஒரு யுகம் போறதாக இருந்திருக்கும். எங்க போனாலும் சவுத்துல போய் முட்டிக்கிற கதையா இருக்கும். விபத்து நடக்கல, அதுதான் சாமி, நான் நடந்துருமோங்கிற பயம் இருந்தது. நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும், ஜாபை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம். மெயினா கன்னி ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள்ல கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசியாக இருப்பீர்களே ஆனால் நான் உங்களுக்கெல்லாம் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னை கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாது. என்னை கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாது. இல்லை சாமி அப்படி கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, முடியல சாமி, ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க சாமி. சார் அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டேங்க, என் குருநாதரை கேட்காம நான் வேலையை விட மாட்டேன்னு நீங்க சங்கல்பம் பண்ணுங்கன்றவன். அப்ப கன்னிராசி என்பர்களே வேலையில் அதிக கவனம் தேவை. இல்லைங்க சாமி நீங்க சொன்னதெல்லாம் நடந்து போச்சு, ஆமா நான் வேலையை விட்டுட்டேன். அப்படியா, சரி பரவாயில்ல, அடுத்த 2-3 மாசத்துல உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருவோம். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில இருப்பீர்களே ஆனால் வேலையில கஷ்டமா இருக்குன்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஜாதகம் பாருங்க, 2-3 கோவில் பரிகாரங்கள் செய்யுங்க. சிவபெருமான் வழிபாடு, எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான தீபம் போடணும், எந்த நட்சத்திரத்துல போகணும், எந்த நேரத்துல போகணும், எந்த கிழமையில போகணுங்கிறத கண்டறிந்து அந்த பரிகாரங்கள் செய்யுங்க. அப்படி இல்லை வேலையை விட்டுட்டீங்களா, நிச்சயமா ஒரு கன்சல்டிங் வச்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம், கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்கள்.
நான் 6 மாசமா வேலை இல்லாமல் இருக்கேன், ஒரு வருஷமா வேலை இல்லாமல் இருக்கேன், தொடர்ந்து வேலை தேடுற சாமி, ஆனால் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது என்றெல்லாம் வருத்தப்படக்கூடிய எனதருமை கன்னிராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க நர்ஸாக இருக்கலாம், ஸ்டாஃபாக இருக்கலாம், இல்லை வந்து அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், ஆசிரியர் பெருமக்களாக இருக்கலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸு, தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ப்ரைவேட் ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாடு யாராக இருந்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெற முடியும். அதுதான் முக்கியம். இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறுவீர்கள். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்கள். அதே போல தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ரொட்டேஷன்ஸ். ஒரு சில இடங்கள்ல கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு அந்த திருடுகள் போயிருக்குமே, ஆனால் திருட்டுக்கள் இதான் நடந்திருக்கலாம், தெஃப்ட் எல்லாம், ஐடி ரைடு, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இவையெல்லாம் இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, அவை மீண்டும் பெறுவதற்கான காலம். அப்ப கன்னி ராசிக்கு மீண்டும் இழந்த பொருட்களை அல்லது இழந்த வேலை வாய்ப்புகளை, இழந்த செல்வங்களை மீண்டும் பெற, வருமானத்தை மீண்டும் பெறக்கூடிய மாதம். அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாசத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அது திருமணமாக இருக்கலாம், முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம். குறிப்பா இரண்டாவது திருமணங்கள், செகண்ட் மேரேஜஸ். பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் கல்யாணம் சிறப்பா இல்லை, 40 வயசாகுது, 42 வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை சாமி. ஒன்றும் கவலையப்படாதீங்க, கண்டிப்பா திருமணம் நடந்தே தீரும். நல்ல மாப்பிள்ளை, குணமான மாப்பிள்ளை இருக்காங்க. பொண்ணு அடக்க உடக்கமா இருந்து போய் குடும்பம் பண்ணித்தனா போதுமானது. கஷ்டத்தை புரிஞ்சுட்டு போய் குடும்பம் பண்ணித்தனா அதுவே போதுமானது. நான் அப்படித்தான் இருப்பேன், ஐடிஎம் ஃபீல்டு தான் வேணும்னு கேட்காம இருந்தா போதுமானது. அப்போ இரண்டாவது திருமணங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும் கன்னி ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். கன்னி ராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் கிட்டும். கல்யாணம் 6 வருஷம் ஆகுது, 4 வருஷம். ஆனா இது கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். ஒருத்தருடைய ஜாதகம் மட்டும் போராது. உண்மையிலேயே இயற்கையாக கிடைக்குமா, ட்ரீட்மெண்ட் போகலாமா, கன்சல்டிங் வச்சுக்கலாமா, இதெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். அப்போ திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, வருமானம், இன்னும் சொல்ல போனா உடல்நிலை ஆரோக்கியம், இவையெல்லாம் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே. அப்ப இந்த புரட்டாசி மாதம் கன்னி ராசிக்கு யோகமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், சாஸ்திரங்கள் ரீதியாகவும், ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும், பொண்ணு புள்ள நட்சத்திர பிரகாரம் எந்த நாள், சில பேருக்கு ஜாதகம் ஒத்து போகாமல் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல நாளில் திருமணம் செஞ்சோம்னாக்கா அவங்க நீடூடி வாழ்வாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான நாள் குறிப்பது, அதே போல் டெலிவரிக்கான நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு அட்வான்ஸாக வந்து போச்சு டெலிவரி. ஆனால் அந்த டெலிவரிக்கு குழந்தைய எந்த நாளில் குழந்தை பெற்றுக்கலாம், அப்போ வந்து அப்பா அம்மாவுடைய நட்சத்திரத்தை வச்சு இது சரி பண்ணணும். அதுபோல் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாமி, திருமணங்கள், திருமண யோகங்கள், அதே போல் வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள், சில நவகிரக ஹோமம் பண்ணலாமா, சூலினி துர்கா பண்ணலாமா, திருஷ்டி துர்கா பண்ணலாமா, அல்லது மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரன், குபேரலட்சுமி ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமம். அப்போ இதெல்லாம் உங்கள் ஆஸ் பர் your birth chart பிரகாரம் என்ன மாதிரியான ஹோமங்கள்லாம் நல்ல ஒரு கைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, புண்ணியாக வாசனங்கள் மற்றும் கர்மா தியரி. மெயினாக மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா தான். அந்த கர்மா தியரியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனாலும், அல்லது ஒரு நல்ல கைராசியான முறையில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணணும், இல்லை நல்லா கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அது கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நல்ல கைராசியாக செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கைராசியான முறையில் உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.